2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டி செம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் வணங்கி, வீரசக்தி ரங்கம்ம தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜை வணங்கி வாங்க மாத பலன் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? கோச்சார பலன். ஓகேங்களா? இப்போ கோச்சார பலன் நம்ம எப்படி பார்க்குறோம்னாக்கா, இப்போ நம்ம ஒவ்வொரு பலனும் சொல்லிட்டு தான் வரோம். அப்போ ஒரு குழந்தை எப்படி ஜனனமானவனே நம்ம எப்படி அந்த அந்த நேரம், அந்த நாள், அந்த மாதம், வருடத்தை வைத்து நம்ம ஒரு ஜாதகத்தை ஒரு ஜனரல் ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் நேர்களே மேசராசி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு உண்டான உங்கள் ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த சாரம் வாங்கி எந்த இதில் பயணிக்கிறாங்க பயமாக கொண்டு தான் பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கு முன்னாடி இப்போ என்ன அப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த மாதத்து பதிவுக்கு ஒரு முன்பாக ஒரு 5 நாள் முன்பு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஓகேங்களா? 29/3/2025 ஆண்டு சனிக்கிழமை அன்று இரவு 9:44 மணி அளவில் கும்பராசியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பயிற்சி செய்கிறார். ஓகேங்களா? அப்போ கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பாதக சனியாகவும், மீனராசி பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாகவும், உங்களுக்கு விரைய சனியாக வரக்கூடிய அமைப்பு வந்துருச்சு மேசராசி நேயர்களே. ஓகேங்களா? உங்களுக்கு மேசராசி அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உஷார் உஷார் உஷார். ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ விரய சனி ஆரம்பம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, அதாவது சனிக்கிழமை சனி ஓரையில், அதாவது பார்த்தீங்கன்னா எள்ளு போட்ட முன்னாடி வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. கருப்பு துணிக்கு வாங்கி கிழிச்சு எள்ளு போட்டு அது சின்ன சின்னதாக கட்டி அது இரும்பு டப்பாவில் நல்லெண்ணெய் சுத்தமாக நல்லெண்ணெய் வாங்கி அதில் ஊற்றி அதை பொட்டணத்தை ஊற வச்சு வார வாரம் சனிக்கிழமை காலங்களில் நீங்கள் எள்ளு தீபம் போடுங்க. காகத்துக்கு சாதம் வைங்க. எள்ளும் சாதம் கலந்த காக்கை சாதம் வைங்க. அன்னத்தை தானம் பண்ணுங்க அன்னத்தை. அதே மாதிரி மாற்றுத் திருநாணிகளுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும். ஓகேங்களா? ஊனமுற்ற மாற்று ஒன்று தான். அந்த குருடராக மொத்தம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பிரித்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஆளுங்களை வந்து அதான் என்ன சொல்கிறது, அனாதை குழந்தைங்களுக்கு, அதாவது முதியோர் ஆதரவற்றவங்களுக்கு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவு தானம் பண்ணுறது கால சிறந்தாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். இது தனி பதிவு நான் போடப்படும் ஒவ்வொரு ராசிக்குமே. ஓகேங்களா? போட்டுருவோம். இது நீங்கள் பார்த்து உஷாராக சூதனமாக பயணிச்சிங்க. இதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார் வரும் பர்சன்ட் ஓடிச்சா? சரி, இப்போ வந்து பலனுக்கு போயிடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விரைசனி உங்களுக்கு ஆரம்பம், உஷார் மீண்டும். ஓகேங்களா? Right, okay. ஆனால் மேசத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாதகாதிபதி லாபாதிபதி அவரே தான். 12ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு.
ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா புஷ்கர மாதம் புரட்டாதி புஷ்கர மாதம் வாங்கி தான் பயிற்சி நடத்திட்டு இருக்கார். ஓகேங்களா? அது வரைக்கும் நம்ம 9 கோடி 12 கோடி சாரத்தை தான் பயிற்சி ஆகிறார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சேத குடும்பம் சுப விரையை தான் முன்னே கொடுப்பார். ஓகேங்களா? ஓகே மேசராசினியர்களை பயணிச்சிக்கிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ மேசராசினியருக்கு பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. இப்போ பார்த்தீங்கன்னா 1 கூடையவன் 8 கூடையும் அவர் தான் அதிபதி. அப்போ 1 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாந்துக்கு 4ல் ராசிக்கு கடகத்தில் பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா இப்போ நீச்சனா இப்போ நீச்சமாக நீச்சம் தான் ஆகிறார். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பூச 4ஆம் பாதத்தில் இப்போ பயணிக்கிறார். அப்போ உங்களோட ராசிநாதன் நீச்சம். அப்போ 8 கூடிய பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு 9ல் அவரும் நீச்சம் தான் பெறுறார். ஓகேங்களா? அப்போ யார் ஒரு பார்வையாக பெறுறாங்களா பார்த்தீங்கன்னா யார் ஒரு பார்வையும் பெறுவதாக பார்த்து அப்போ பார்த்தீங்கன்னா கேதோட பார்வை பெறுறாங்க. அப்போ கேதோட பார்வை பெறும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஓரளவு நீச்ச பங்கு தான் ஆகிறாங்க. இது ஒரு பரவாயில்ல. அதாவது கேதோட பார்வையில் பார்த்தீங்கன்னா நட்பலன் கொடுக்க மாட்டார், ஆனால் நீச்ச பங்கு தான் ஆகிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கூடையவன் 7 கூடையவன் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 2 கூடிய ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 12ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி சாரிங்க பூரட்டாதி 4ஆம் பாதத்தில், அதாவது இந்த 9 கோடி 12 கோடி சாரத்தை தான் புஷ்கர மாதம் வாங்கி பயணிக்கிறார். வக்கர நிலையில தான் இன்னும் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 7 கூடியவன் துலா சுக்கிரன் தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 12ல் அதே நிலையை தான் பெறுறார். 3 கூடையவன் 6 கூடையவன் மிதன் புதன் புதன் பகவான். அப்போ மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 12ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் வக்கர நிலையை அடைகிறார். ஓகேங்களா? வக்கரமாகிறார். ஓகேங்களா? அப்போ 9 கோடி 12 கோடி சாரத்தில். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி 6 கோடி கன்னி புதன் அதே நிலையை அதே பெறார். தன் சாணத்துக்கு 7ல் அதே நிலையை பெறார். அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு 4 கூடையவன் சந்திர பகவான். ஓகேங்களா? அப்போ அந்த 4 கோடி சந்திர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ என்ன பாகத்தில் உச்சமாக போயிட்டுருக்காரு அவர் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிஷ சாரத்தை தான் ஒன்றாவது பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ வந்து ரெண்டாவது உச்சமாக இருக்கார். குருச்சந்திர யோகமாக 9 கோடி 12 கோடி குருவோடு சேர்ந்து குருச்சந்திர யோகமாக ரெண்டாம் இடத்துல பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 5 கூடையவன் சிம்ம சூரியன் தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 8ல் 12ல். ஓகேங்களா? அவர் பார்த்தீங்கன்னா ரேவதி 2ஆம் பாதத்தில், அதாவது 3 கோடி 6 கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா 9 கூடையவன் 12 கூடையவன் குரு பகவான். 9 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல், அதாவது பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 1ஆம் பாதத்தில், அதாவது 1 கோடி 8 கோடி சாரத்தில் இப்போ நீச்சப்பெற்ற சாரத்தை தான் அவர் இப்போ வந்து பயிற்சியை பயணிச்சிட்டு இருக்கார் ரெண்டாம் இடத்துல. ஓகேங்களா? அப்போ 9 கோடி 2 கூடையவன் நீச்சப்பட்ட சாரம் நீச்ச பங்கம் தான் இருந்தாலும் அந்த சாரம் வாங்கினதை பார்த்தா கொஞ்சம் மத்திய நிலை பலன் கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 10 கோடி 11 கூடையவன் சனீஸ்வர பகவான். 10 கோடி பார்த்தீங்கன்னாக்கா மகர சனி தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 12ல். ஓகேங்களா? பூரட்டாதி 4ஆம் பாதம் 9 கோடி 12 கோடி குருவோட சாரம் வாங்கி பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 11 கூடையவன் தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு 12ல் அதே அமைப்பு பெறார். ஓகேங்களா? பத்தில் எல்லா கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 3 கூடை 6 கூடையவன் மறைஞ்சு தான் செயல்படுறாங்க. அப்புறம் 2 கோடி 7 கோடி மறைஞ்சு தான் செயல்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 10 கோடி 11 கோடி இந்த மாதங்களும் உங்களுக்கு அந்த விரயஸ்தானத்தில் மறைஞ்சு தான் உங்களுக்கு செயல்படுறாங்க. ஓகேங்களா? அது என்ன பலன்னு பார்த்துருவோம். 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பூரட்டாதி 4ஆம் பார்த்தா அவர் இன்னும் பயணிச்சுட்டு இருக்கார். அவரும் புஷ்கர மாதம். ஏன்னா இதில் என்னென்னா எல்லாமே புஷ்கர மாதம் வாங்கி தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இது நல்ல ஒரு மறைஞ்சிருந்தால் ஒரு நல்ல நல்ல அமைப்பு தான். ஓகேங்களா? அதே மாதிரி ஆறாம் இடம் சொல்லக்கூடிய கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உத்தரம் 2ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இப்போ 6 நிமிஷம் ஆகி போச்சு. அப்படியே எங்கள் அப்பா 7 நிமிஷம் இதுக்கு ஆகி போச்சு. அப்படியே எங்கள் அப்பா பல்ல வாசிடும். ரைட்டு, ஓகே, சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி அமைப்புகள் இந்த பாயிண்ட் அப் இந்த கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னாங்க அந்த காலகட்டங்களில், அதாவது நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து எஃபர்ட் போட்டாலும் இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடை தாமதங்களை விட வந்து முயற்சி பண்ணி ஃபைட் பண்ணி போராடி தான் மேசராசிரியர்களை இந்த டைம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணி வின் பண்ணி வந்தாகணும். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதை 10 கோடி அப்போ எது எது இல்லைங்க. அப்போ தொழில் விஷயத்தில் நம்ம பெறக்கூடிய லாப விஷயத்தில் மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம மீறின எஃபர்ட் போடணும். ஓகேங்களா? அது இனவுட்டு இனம், இனவுட்டு இனம் நண்பர்களா, அது இனவுட்டு இனம் சகோதர சகோதரிகள் மாதிரி உறவுகளா, நம்ம ஒரு பழக்க வழக்கத்துக்கு உறவுகளாக இருக்கிறாங்களா, அவங்களும் நமக்கு நன்மை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை நம்ம நல்லா நன்மை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் 4 ஒரு தனுசாந்து 11ல் 2ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அவர் உச்சப்பட்ட சாரம் பார்த்தீங்கன்னா அது மிருகசீர சாதம் உச்சப்பட்டிருக்கார். அப்போ அந்த மாதிரி பையனுக்கு போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு என்னதான் ஒரு பெனிஃபிட் இருந்தாலும் அப்போ வீடு வண்டி வாகனத்து மூலியமாக நம்மளுக்கு லாபத்தை கொடுப்பாங்க. ஆனால் கவனத்தோடு இருக்கணும். கவனத்தோடு தான் நாம் பெறணும் அந்த லாபத்தை, இல்லைன்னா ஏமாந்து போயிடும். அப்போ தாயார் மூலியம் லாபமா? ஓகே. இப்போ படித்த படிப்பு மூலியமாக லாபமா? ஓகே. நம்ம உடல் உழைப்பு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளையாட்டு துறையில் இருக்கிறோம், அந்த உடல் உழைப்பு மூலியமாக விளையாட்டு மூலியமாக லாபமா? ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்குமான்னு கேட்டால் அந்த உடல் அமைப்பில் சிறப்பில் கிடைக்குமா? கிடைக்கும். ஓகே. ஒரு கால்நடை அமைப்பு, சரி நன்றிங்க, போயிட்டு வாங்க. இப்போ கால் அமைப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து காரத்தத்துவத்தில் நாம் ஒரு பாயிண்ட் அப் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாயிண்ட் அப்பும் நல்லா நல்லா இருக்குது. அப்போ வீடு மனை வாசல் இது வந்து வாங்கி விற்கிறவங்க, சேல்ஸ் பண்ணுறவங்க, வாடகைக்கு விட்றவங்க, அதையே தொழிலாக செங்கல் மண் அது வியாபாரம் பண்ணுறவங்க, அது வண்டி வாகனம் சேல்ஸ் பண்ணுறவங்க, அதையே வியாபாரம் பண்ணுறவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சூட்சமத்தில் ஒரு லாபங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு விரயமும் இருக்குதுன்னு கேட்டால் இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இதை பார்த்து சூதனமாக நிதானமாக தான் இந்த அணுகணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் திருமண காலங்கள், திருமண போக்கு இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா குடும்பாதிபதியும் 12ஆம் அதிபதியும் அதாவது பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய அதாவது 9 12 கூடையவன் அந்த 7 கோடி 1 கோடி 8 கோடி சாரம் வாங்கி மிருகசீர சாரத்தை பயணிக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து குடும்பாதிபதி தன் சார்ந்து 11 போய் பார்ப்பார். அந்த 9 கோடி 12 கோடி சாரம் பெறார், புஷ்கர மாதம் பெறார். அப்போ எப்படி தான் பார்த்தாலும் கல்யாணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலத்தரம் அப்படின்னு பார்த்த காலகட்டங்களில் அதாவதுங்க பொறுமையாக சிந்திச்சு நிதானமாக பயணிச்சிங்கன்னா காலகட்டங்கள் நல்ல ஒரு கலத்தரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, நல்ல கூட்டாளி அனுகிரகம், நல்ல ஒரு துணைவியார் ஒரு அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது புஷ்கர மாதம் வாங்கியிருக்காங்க, அது கொஞ்சம் சேக்காச்சுன்னு என்ன இருக்குங்க, பிரியறவங்க பிரிஞ்சிடுவாங்க, ஒரு விட்டு கொடுத்து போகிறவங்க சேர்ந்துருவாங்க, பிடிவாதமாக இருக்கிறவங்க சேரவே முடியாது. ஆனால் கிரக சூழ்நிலை அப்போ இருக்குது. அப்போ நான் கிரகத்துக்கு நம்ம மதி இருந்தால் விதி வரலாம் இல்லைங்களா? அப்போ விட்டு கொடுத்து போனால் அப்போ குடும்ப வாழ்க்கை சிறக்கமாக சிறக்கும். அப்போ நம்ம எந்த அளவுக்கு கவனத்தோடு முயற்சி பண்ணுறோம், குடும்ப வருமானமும் சிறக்கும், குடும்பத்தை ரன் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது நம்ம இளைய சகோதர சகோதரிகள் இந்த அமைப்பில் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா சிறு பையன் கூட தூரத்து பயணமாக தான் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் நம்ம இளைய சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா பயணமாக சுற்றிட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வீடு, வண்டி, வாகனம் இந்த அமைப்பில் இந்த காலகட்டம் அவங்களுக்கு தான் கேட்டாக்கா அது போன்ற சுப விரயங்கள் சுப செலவுகள் அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் கடன் கொடுத்து வாங்குறது, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, இல்லை அடிமை வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு சர்வீஸ் போகிறீங்க, ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறீங்க, ஒரு கிளீனிங் வச்சு நடத்துகிறீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்களையே வச்சு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஆட்களை சப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை பண்ணுறீங்கனாக்கா அந்த மாதிரி ஆட்களுக்கு அனைவரும் வந்து காலகட்டங்கள் எப்படி இருக்குங்க, அதாவது ஒரு நிலையான அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த கேது பார்க்குறாரு எல்லாம் அப்போ தன் சார்ந்து ஆறு மனசு மறந்துருச்சு. அப்போ நம்ம வெளியூர் வெளிநாடு தொடர்புல இருந்தால் நல்லாயிருக்கும், உள்ளூர் தொடர்புல பார்த்தா கொஞ்சம் மத்தியமாக தான் இருக்கும். என்னங்க ஒவ்வொரு ராசிலையுமே நீங்கள் இப்படியே சொல்கிறீங்களே, கிரக நிலை அப்படி தான் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது, சொல்லி தானே ஆகணும். நம்ம அப்படி இப்படி அள்ளி விடு என்னமோ போங்க அப்படின்னு நம்ம அள்ளி விட முடியாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து அள்ளி விடுற அந்த பதிவுகள் ஜோதிட பதிவுகளும் பாருங்கள், நம்ம பதிவுகளும் பாருங்கள். ஸோ 10ல் 6 7 நச்சுன்னு இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கடன் கொடுத்து வாங்குறதுலாம் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க. யாரும் ஜாமீன் போடாதீங்க, யாரும் வக்காலத்து வாங்காதீங்க. அதாவது நோய்க்கு மருத்துவம் பார்க்கறது இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பார்க்கலாம். இங்கிலீஷ் வைத்தியம் ஒத்து வரும், சித்த மருத்துவம் ஒத்து வரும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து பயணிங்க. அதே ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் ஒர்க் பார்க்கணும் அந்த காலகட்டங்களில் ஒரு லெவலான பொசிஷன் இருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டில் ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்குதுன்னா அந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் ஏதோ ஒரு நம்ம செஞ்ச பூர்வ புண்ணியத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். கோர்ட்டில் நடக்கிற கேஸு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் காப்பீடு திட்ட தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கோர்ட்டு ஊழியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்கிறதா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சித்திரர்கள் வழிபாடு, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வழிபாடு, குரு வழிபாடு, இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் நம்ம நல்லா காரியம் வெற்றி கொடுக்குங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக தொடர்பில் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு மத்தியமான நிலை தான் இருக்குது, பெருசாக ஒரு கொடுப்பனை இல்லை. ஒரு ஆன்மீக தொடர்பு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட், ஓகேங்களா? அது வாத்தியார் வேலையாக இருக்கட்டும், ஒரு ஐயருங்கள் பிராமணர்களோட தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா? ஒரு அதாவது ட்ராவல்ஸ் வண்டியாக இருக்கட்டும், எதுவாக எடுத்துக்கிட்டாலும் இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையோடு செயல்பட்டால் அதில் ஓரளவுக்கு நட்டம் இல்லாமல் இந்த காலகட்டம் மீண்டு வரலாம். ஓகேங்களா? அடுத்து அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்ந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் மேன்மேலும் பெருகிறதுக்கு உண்டான விரயத்தை பண்ணுவோம். தொழில் வந்து ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி ஒரு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை இருக்கிற தொழிலை பார்த்தீங்கன்னாக்கா சிலர் வந்து இது பண்ணிட்டு வேறு தொழிலுக்கு மாறிடுவாங்க. இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அடிமை வேலைக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி இந்த மாற்றங்கள் இருக்குதானே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சிலர் புதுசாக கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா லாபத்தை பார்த்தீங்கன்னா தன்னோட உளைச்சல் மூலியம், தன்னோட அலைச்சல் மூலியமாக, தன்னோட விடாமுயற்சி மூலியமாக லாபத்தை பெறுவாங்க. ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதர சகோதரி இந்த காலகட்டங்களை வந்து பயனாளிகளாக இருப்பாங்க. ஒரு சில கொஞ்சம் விரைய செலவாளிகளாக இருப்பாங்க. சுப விரயமாக இருக்கும். அது கூட்டாளிகளும் சரி, நம்ம நண்பர்களும் சரி, கூட்டாளிகளும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூத்த சகோதர சகோதரிகளும் சரி, நம்ம இரண்டாம் திருமணமாக இருந்து அந்த நபர்கள் தம்பதிகளாக இருந்தாலும் சரி, இந்த காலத்தை தான் அவங்க செயல்பட்டு வரும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 13 நிமிஷம் ஓடி போச்சு. கரெக்டாக நம்ம 10 நிமிஷம் முடிஞ்சு 10 நிமிஷம் முடிச்சாகணும். ஓகே நேயர்களே, உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெய்வே. அதுபோல் பார்த்தீங்கன்னா இது கோச்சார் பலன் தான். உங்கள் ஜனகால ஜாதகத்தை மட்டும் பார்க்கும்போது மேற்கொண்டு பலன் பரிகார நிலை சிறப்பான பலனை பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி, நன்றி. எம்ஏ சொல்ல மறந்துடுறோம். இதுதான் சொல்ல வந்தேன். அது இது ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு நம்ம முடிச்சுக்கிறேங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா விரைச்சனி ஸ்டார்ட் ஆகினால பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து மிக மிக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? Right, okay. சரி, உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெய்வர் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.